நம்ம அத்தனை பேருடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கிறது. என்னன்னா, காசா விவகாரத்தில் என்ன நடக்கும் என்கிற ஒரு கேள்வி. எது நடக்குதோ நடக்கலையோ நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான விவகாரம் என்ன தெரியுமா? இந்த வார்ல இஸ்ரேல் மேல எவனுமே கை வைக்க துணியல. அந்த அப்பாவிகள் மாத்திரம்தான் போராடி கொண்டிருந்தார்கள். காசாவில் இருக்கக்கூடிய போராட்ட குழுக்கள் மாத்திரம்தான் அவர்களோடு சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்ப எவனாவது உதவிக்கு வரமாட்டானா என்று நினைத்த நேரத்தில் நாங்க இருக்கிறோம்டா உன்னுடைய நெஞ்சில் தட்டி கேட்கறதுக்கு சொல்லி தைரியமா வந்தான் பாருங்க. அந்த இடத்துல தான் ஈரான் என்பது இஸ்ரேலுக்கு எதிரானது. எனவே இஸ்ரேலுக்கு எதிராக யார் இருந்தாலும் நாங்கள் அவர்களை ஆதரிப்போம். அவங்களோட கொள்கை கோட்பாடுகள் நம்ம ஏத்துக்கிறலாங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனால் அவர்கள் இந்த அரசியல் ரீதியாக, புவியியல் அரசியல் ரீதியாக இஸ்ரேலுக்கு எதிராக, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக, பாலஸ்தீன விடுதலைக்கு ஆதரவாக தங்களுடைய நாட்டையே பணயம் வைத்து இந்த யுத்தத்துக்கு வந்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 627வது நாட்களை நாம் தாண்டி கொண்டிருக்கிறோம். இந்த காசாவினுடைய யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இதுவரைக்கும் எப்படியான மாற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறதுங்கிறத நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். காசாவுல ஆரம்பித்தது லெபனானுக்கு போய், லெபனான்ல இருந்து யமன் வந்து, யமன்ல இருந்து ஈரான் வரைக்கும் சென்று ஈரான் இஸ்ரேல் யுத்தமாக மாறி 12 நாட்களுக்கு பிறகு தற்போது யுத்தம் ஒரு நிறுத்தமாக மாறி இருக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய செய்திகள் என்ன, எப்படி யுத்த நிறுத்தம் நடந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் காசாவினுடைய நிகழ்வுகளை பொறுத்தவரையில இன்றைக்கு இந்த யுத்த நிறுத்தம் தொடர்பான பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே கடந்த 24 மணி நேரத்துக்குள்ளாக